வணக்கம் friends, welcome back to Shining Star channel. வெயில் காலத்தில் பெரும்பாலும் அதிக தண்ணீர் நிறைந்த காய்கறிகள் மற்றும் பழங்கள் போன்ற உணவுகளைத்தான் நாம் அதிகம் சாப்பிடுவோம். அத்தகைய உணவுகளில் அதிகம் சேர்த்து கொள்ளக்கூடிய ஒன்றுதான் சுரைக்காய். இந்த சுரைக்காயில் நீர்ச்சத்துக்கள் அதிகம் இருப்பதால் இது உடலுக்கு அதிக நன்மை தரக்கூடியதாக இருக்கிறது. ஆகையால் சுரைக்காயை மக்கள் விரும்பி சாப்பிடுகின்றனர். இந்த சுரைக்காயில் நன்மைகள் இருப்பது போல சில தீமைகளும் இருக்கிறது. இந்த சுரைக்காய் சாப்பிடுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் மற்றும் தீமைகள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சுரைக்காய் ஒரு வெப்பமண்டல தாவரமாகும். இதனை பயிர் செய்வது மிகவும் எளிதான ஒன்று. இதன் தாயகம் தென்னாப்பிரிக்கா. ஆனால் இந்த சுரைக்காய் தென்னாப்பிரிக்காவை அடுத்து இந்தியா, கனடா, அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா ஆகிய நாடுகளிலும் அதிகமாக உற்பத்தி செய்யப்படுகின்றன. இந்த சுரைக்காய் நாம் பயிர் செய்த 15 நாட்களில் வளர்ச்சியடைய தொடங்கிவிடும். அதன் பிறகு 40 அல்லது 45 நாட்களில் காய் காய்த்து 60 நாட்களில் நாம் அதனை கொடியிலிருந்து பறித்து விடலாம். இது பச்சை நிறத்தில் 2 அடி நீளமும் 3 அடி அகலத்திலும் இருக்கும். சுரைக்காயில் vitamin A, vitamin B1, vitamin B6, folate, phosphorus, magnesium, இரும்புச்சத்து, கால்சியம், துத்தநாகம், நார்ச்சத்து, கொழுப்புச்சத்து, கார்போஹைட்ரேட், புரோட்டீன் போன்ற சத்துக்கள் காணப்படுகின்றன. சுரைக்காயில் உள்ள நார்ச்சத்து நமது உடலில் செரிமான கோளாறு வராமல் சாப்பிட்ட உணவு உடனே செரிமானமாவதற்கு உதவுகிறது. இது குடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுவதற்கும் பயன்படுகிறது. அது மட்டுமில்லாமல் மலச்சிக்கல் மற்றும் வாயு தொல்லை போன்ற பிரச்சனைகள் வராமல் உடலை ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. இந்த சுரைக்காயில் 96% நீர்ச்சத்து இருக்கிறது. ஆகையால் உடல் சூட்டிற்கு ஒரு சிறந்த மருந்தாக சுரைக்காய் பயன்படுகிறது. எனவே உடல் சூடு அதிகமாக உள்ளவர்கள் ஏதோ ஒரு வகையில் சுரைக்காயை சாப்பிட்டால் நல்லது. அதுபோல சிறுநீர் கழிப்பதில் பிரச்சனை உள்ளவர்கள் அதிகமாக சுரைக்காய் சாப்பிட்டால் சிறுநீர் கழிப்பதில் உள்ள பிரச்சனைகள் வராது. மேலும் பித்தம் அதிகமாக உள்ளவர்கள் மதிய உணவின் போது சுரைக்காயை ஏதோ ஒரு வகையில் சமைத்து சாப்பிட்டால் பித்தம் சமநிலை அடைந்துவிடும். இத்தகைய சுரைக்காய் பெண்களுக்கு ஏற்படும் இரத்த சோகையை போக்குவதற்கும் மற்றும் மூல நோய்க்கும் சிறந்த பலனை தருகிறது. கை கால் எரிச்சல் உள்ளவர்கள் சுரைக்காயின் சதை பகுதியை எரிச்சல் உள்ள இடத்தில் வைத்து கட்டினால் எரிச்சல் குறையும். உடலை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்ள விரும்பினால் சுரைக்காயை பயன்படுத்தலாம். நீரிழிவு நோய் உள்ளவர்கள் இந்த காயை அடிக்கடி பயன்படுத்தி வர இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு கணிசமாக குறையும். வெப்பத்தினால் வரும் தலைவலி நீங்க சுரைக்காயின் சதை பகுதியை அரைத்து நெத்தியில் பற்று போட தலைவலி நீங்கும். சுரைக்காயில் நன்மைகள் இருக்கும் அளவிற்கு சில தீமைகளும் இருக்கிறது. வாதம் மற்றும் காய்ச்சல் உள்ளவர்கள் சுரைக்காயை அதிக அளவு சாப்பிட்டால் உடலுக்கு தீமை விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல தொப்பை உள்ளவர்கள் சுரைக்காயை எப்பொழுதாவது ஒரு முறை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். பெண்கள் மாதவிடாய் நேரத்தில் சுரைக்காய் சாப்பிடுவதை தவிர்ப்பது அவர்களின் ஆரோக்கியத்திற்கு நல்லது. சுரைக்காயை அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது ஒற்றை தலைவலி, கண் பார்வை குறைவு மற்றும் உடல் எடை அதிகரிப்பு போன்ற பிரச்சனைகள் வரும் வாய்ப்பு இருக்கிறது. சுரைக்காயை உடல் சூடு உள்ளவர்கள், பித்தம் அதிகமாக உள்ளவர்கள், சர்க்கரை நோய் உள்ளவர்கள், கை கால் எரிச்சல் உள்ளவர்கள் சாப்பிடலாம். ஆனால் வாதம் உள்ளவர்கள், இரத்த சர்க்கரை அளவு குறைவாக உள்ளவர்கள், அதிக இரத்த அழுத்தம் உள்ளவர்கள், அலர்ஜி உள்ளவர்கள் சுரைக்காயை சாப்பிடக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சுரைக்காயின் நன்மை தீமைகள் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணுன்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.